பிரதமர் மோடியோடைய இப்போதைய பணிகள் வந்து வளர்ச்சி இப்பே ஆகாது ஐம்பது ஆண்டுகள் கழிச்சு தான் தெரியும்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஐம்பது ஆண்டு கழிச்சு தான் நம்ம எவ்வளோ தூரம் வெயிட் பண்ணுங்கிற மாதிரி இருக்கு எப்படி பார்க்குறீங்க உங்களுக்கு பசிக்குது பத்து நாள் கழிச்சு வந்து உங்களுக்கு சாப்பாடு தான் பரவாயில்லையா பதில் இருக்கா உங்ககிட்ட ஐம்பது ஆண்டு கழிச்சு வளர்ச்சியை பார்க்க நீங்க இருப்பீங்களா நான் இருப்பேன்னா இல்லை என் மோடி தான் இருப்பாங்களா இல்லை என் தம்பி அண்ணாமலை தான் இருப்பாரா பதில் அதெல்லாம் வந்து இருக்குங்க நட்டு வளர்க்குறீங்க நட்டவனுக்கு பயன் தராது அடுத்த தலைமுறைக்கு தான் பயன் தரும் அதுவே பதினஞ்சு ஆண்டுகள்ல இன்னைக்கு பயன் தந்துருது அப்படி என்ன ஒரு திட்டம் நீங்க ஐம்பது ஆண்டு கழிச்சு தரப்போற திட்டம் எல்லாம் தனியார் தானே துறைமுகத்தை தனியார் கொடுக்கறது அதான் குறிப்பா ஒரு முதலாளிக்கு துறையை விண்ணூர்தி நிலையத்தை ஒரு முதலாளி கொடுக்குறது நிலத்தை எல்லாம் பறிச்சுக்கிட்டு வளத்தை எல்லாம் முதலாளிகளை சுரண்ட அனுமதிச்சுக்கிட்டு நிலத்தை எல்லாம் தொழிற்சாலை கட்டுவதற்குன்னு சொல்லிட்டு பெரும் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுப்பது இதெல்லாம் அந்த முதலாளிகளின் வீடு வாழ்வதற்கு பயன்படுமா நாடு மக்கள் வாழ்வதற்கு பயன்படுமா ஐம்பது வருஷம் கழிச்சு முதல்ல இந்த நாடு இருக்குமான்னு பாருங்க இப்போ எழுவத்தொம்பதாவது சுதந்திர தினத்தில் இருக்கும் நூறாவது சுதந்திரத்துக்கு இருக்குமா இந்தியான்னு ஒரு நாடு இருக்குமா இல்லை யாரோட பட்டா நிலமா இருக்குமா சொல்லுங்க முன்னாடிலாம் சாலையில் சாலையில வாகனம் ஓட்டி போனா இல்லை ஏதாவது தவறா போனா அரே பார்த்து போடா அங்கே ஒப்பம் ரோடா அப்படின்னு கேட்பான் இப்ப யாரையும் இப்படி கேட்க முடியாது ஆமா எங்க அப்பம்ட்டு ரோடுன்றான் ஏன்னா போட்ட தவணா இருக்கான் குறுக்க கட்டையை போட்டு சுங்கம் வசூலிக்கிறவனும் முதலாளியா இருக்கான் ஓட்டை கூறு போட்டு வித்தீங்க இப்ப நாட்டை கூறு போட்டு விற்கிறீங்க இப்ப கடலை கூறு போட ஒன்பது இடத்துல துறைமுகம் துணை துறைமுகம் வேலை நடக்கல இதெல்லாம் என்னன்னா எல்லாம் தனியார் மயமாக்கி அதானி ஃபார்மிங் அதானி போர்ட் அதானி ஏர்போர்ட் எல்லா தனியார் முதலாளிகள் போகும்போது இந்த நாடு தனியாரின் உடமையா இருக்குமா இந்த நாட்டு மக்களின் பொது உடமையா இருக்குமாங்கிற கேள்விக்கு அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பார்க்கணும் எது ஒன்று உங்களுக்கு வச்சிருக்கீங்க ராணுவம் உங்ககிட்ட இருக்கோம் நாட்டின் பாதுகாப்புக்கு இருக்கிற ராணுவமாதிரி உங்களுடையதா உங்களுடையதா சீருடை தயிற்சி கொடுக்கறது யாரு ராணுவ வீரர்களுக்கு உணவு தயாரிச்சு கொடுக்கற முதலாளி யாருல் போர்மான எங்க வாங்குறீங்க பீரங்கி எங்க வாங்குறீங்க ஊரா நாட்டுல எல்லாம் ஆயுதங்களை ஓடி போய் வாங்கி சேமிச்சு எந்த நாட்டோட சண்டை ஓட்டு என்னை காப்பாற்ற புரிய நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு கொண்டு வந்துட்டீங்க நாட்டின் பாதுகாப்பு துறையிலேயே ராணுவத்திலேயே அப்ப என்ன பாதுகாப்பு எனக்கு இருக்கு ராணுவ ரகசியம்னு முன்னாடி அதெல்லாம் இல்ல இராணுவத்துக்குன்னு ரகசியம்னு ஒன்னு இல்ல இதனால ராணுவத்தை நான் விமர்சிக்கிறேன் தேசத்து இல்லை இல்ல இந்த நாட்டிலே அதிகமா தேசத்தை நேசிக்கிறவன் நாங்கறனால பேசுறேன் தேசம் என்னது இந்திய நாடு என் நாடு பாரத நாடு பைந்தமிழர் நாடு அரசியல் ஆசா நான் அம்பேத்கரே சொல்றாரு இந்த நாட்டு நிலப்பரப்பு முழுதும் பறவை வாழ்ந்தவன் தமிழன்ட்டு அதை நினைவில் வச்சுக்கிட்டு பேசணும் சும்மா எதுவுமே இல்லை இதுல வளர்ச்சி வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு எங்க பாட்டி சின்ன வயசுல கதை சொல்லுவோம்

என்கிட்ட கேள்வி வைக்கிறீங்களே சொன்னா அவர்கள்ட்ட இதே மாதிரி நீட்டி கேள்வி வைக்க முடியாத கூட்டணி சேர்க்க கட்சியை எல்லாத்தையும் கூட்டி வச்சுக்கிட்டே வாக்குக்கு காசு கொடுக்கும் போதே ஒன் நேரமே செத்து போச்சு செத்து போச்சு இல்ல இதுதான் பெரிய சாதனையால பெரிய அமைப்பு கொள்கை ரீதியான கோட்பாடு கொண்டவை அங்க போய் பேச வேண்டியது தானே பெரியாரை ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு சொல்ல இந்த கோட்பாட்டாளர்கள் தேர்தல் களத்துல தேர்தல் களத்துல தேர்தல் களத்துல பெரியாரை சீமான் தவறாக பேசி விட்டான் அதனால சீமானுக்கு ஓட்டு போடாதீன்னு சொல்லி ஓட்டு கேட்க உங்கள யாருக்காவது இந்த பெரியாரை போற்றி துதிக்கிற தலைவர்களுக்கு துணி இருக்க இருக்கா பிறகு உங்களுக்கு தெரியும் பெரியாருக்கு ஒரு ஓட்டு கூட காந்திக்கு தான் இருக்கு ஏன்னா காந்தி நீங்க கொடுக்குற நோட்ல அவர் தான் சிரிச்சுக்கிட்டே போறாங்களா இந்த நாட்டில் ஒரு கொடுமை இருக்கு பாருங்க மதுவுக்கு எதிராக இருந்தார் காந்தி விபச்சாரத்துக்கு எதிராக இருந்தார் காந்தி ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக இருந்தார் காந்தி கொலை கொள்ளைக்கு எதிராக இருந்தார் காந்தி இது எல்லாத்துக்கும் சிரிச்சுக்கிட்டே துணை போறாரு இன்னைக்கு காந்தி என்ன ராஸ்மார்க்கு கடையில காந்தியை கொடுத்தா தான் ஜரக்கு ஆனா இது காந்தியை மதிக்கிறதா அவமதிக்கிறதாங்கிறத யோசிக்கணும் அதனால இந்த நாட்டின் ஆட்சியாளர்களுக்கு காந்தியை தயவு செய்து எடுத்துட்டு மக்களின் மனத்துல இடம் கொடுத்துட்டு பணத்துல உங்க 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 படங்களே போட்டுக்கிறீங்க தயவு செய்து உங்க படங்களே போட்டுக்கிறீங்க ராஜபக்சால அவர் படத்தையே போட்டுக்கிட்டப்ல நாங்க யாரும் கேட்க போறது இல்ல காந்திய விடுதலை செஞ்சிருங்கன்றோம் சார் விஜயுடைய வருகையை நீங்க வந்து விமர்சிச்சிருந்தீங்க அதாவது வந்து நாங்க கூட்டமா வேற யாரு கூப்பிட்டாங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க உங்களுடைய பழைய காணொலிய விஜய் வரணும் தம்பி வரணும் சொல்லி இந்த காணொலியை ஒன்னா சேர்த்து சமூக வலைதளங்கள்ல ஒப்பிட்டு கேக்குறாங்க எப்படி பாக்குறீங்க ஏன்னா நீங்க வரணும் வரணுங்கிறத இப்ப நான் வந்திருக்கேன்னு வச்சுக்கிறேங்க ஒரு சேவை செய்யும் போது எங்க ஊர்ல ஒரு நாடகத்துல பபுன் பாடுவாங்க நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன்னுங்க அப்படின்னு நீங்க மக்களுக்கு சேவை செய்ய வரும்போது சேவை செய்ய வந்தேன்னு இருக்கணும் நீங்க உயர்ந்த இடத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க உங்களுக்கு ஒரு சந்தை மதிப்பு இருக்கு உங்களுக்கு வந்து இது இருக்கு வியாபாரம் இருக்குன்னு தெரியுது நான் உங்களுக்காக என்னுடைய உச்சத்தை என்னுடைய வருவாயை விட்டுட்டு வந்தேன் விட்டுட்டு வந்தேன்னு சொன்னா அப்ப என்ன கேள்வி வருது உன்னை யாரு விட்டுட்டு வர சொன்னதுன்னு வருதா இல்லையா வருதா இல்லையா அறுநூறு ஏக்கரை நாட்டுக்கு எழுதி வச்சேன் என் தாத்தன் சம்பளிங்க முதல்ல அப்படித்தான் பேசிருந்தானா சொத்தம் பட்டே வித்து நாட்டுக்காக சுதந்திரத்துக்கு செலவழிச்சு செக்கெழுத்து செத்தான பாட்டேங்க வீ அப்படிதான் பேச்சிருந்தானா அப்படிதான் பேசிருந்தானா சொல்லுங்க ஒன்பது வருஷம் ஜெரையில இருந்தேன் ஒன்பது வரும் சிறையில் இருந்தேன் என் சொத்தை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு எழுதி கொடுத்தேன் என் தாத்தின் தெய்வத்து முத்துராணிக்க சொன்னாரா எங்க தாத்தா காமராஜ் நான் உங்களுக்காக நான் வாழ்க்கை இழந்தேன் திருமணமே பண்ணிக்காம இருந்தேன் அப்படிலாம் சொல்றாங்களே யாராவது அப்படி யாரையும் உங்களை ஒண்ணும் சொல்லலையதான் கேள்வி வந்தா சொல் வந்தா சொல்லக்கூடாது வந்துட்டே இல்ல சொல்ல கூடாது புரியுதா அது எப்படி இருக்குன்னா நீங்க அத ஒண்ணும் கேட்கவே இல்லைங்கிற கேள்வி பழமில்ல உடனே யாரும் இப்படி வர சொன்னதுப்பா நீ போய் உன் உச்சத்திலே இருப்பா நீ ஒரு ரூபாய் இழக்காம பண்ண சொல்ல தோணும் உங்களுக்கு தோணலையா தோணுதா இல்லையா நான் தான் உனக்கு பால் விட்டுனேன் நான் தான் உனக்கு பால் விட்டனே நான் தான் உனக்கு பால் விட்டுனேன்னு உங்க தாய் சொல்லிக்கிட்டே இருந்தா உங்களுக்கு தாய் மேல் மதிப்பு வருமா எப்படி சொல்லுங்க நான் சொல்றது நேச வருமா வெறுப்பு வருமா அதனால அது ஒரு தலைவனுக்கு அழகு இல்லை வந்தோம் நம்ம செய்யறோம் இது என் கடமை நாங்க செய்யறோம் அப்படின்னு வரணும் என்னை வாழ வச்சு மக்களுக்கு நான் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன்னா செய்யணும் அதை விட்டு சொல்லிக்கிட்டே இருக்க கூடாது சொல்லிக்கிட்டே இருக்க கூடாது அப்ப அந்த கேள்வி உங்களுக்கு எல்லாம் இருக்கலாம் இவருக்கு எல்லாம் இருக்கலாம் அவர் என் தம்பி அவர் சொல்லக்கூடாது அப்படி அப்படி சொல்லாத அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமை பொறுப்பும் எனக்கு இருக்கு புரியுதா நேச்சதுனாலதான் சொல்றேன் இப்ப நீங்க அவருக்கு முன்னாடி நிக்கிறவங்களுக்கு அவருக்கு நண்பா நம்பி எனக்கு தம்பி தங்கைகள் அவர்களுக்கும் சேத்தா நான் போராடிட்டு இருக்கேன் நான் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது இல்ல இந்த ஆட்சியாளர்கள் காங்கிரஸ் திமுக எதுக்கும் போது தங்க இடம் தர மாட்டான் எந்த விடுதியிலயும் எனக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க வாகனத்திலேயே தான் படுத்திருப்பேன் எங்க குளம் இருக்கோ அங்க போய் குளிச்சுட்டு அங்க போய் காலை வேலைகளை முடிச்சுட்டு பயணம் பண்ணுவேன் அப்ப எவ்வளவு வழி தாங்கியிருப்பேன் சிறைக்குள்ள தனிமை சிறை சிறை இருக்குல்ல எல்லாரும் சிறையில் இருப்பாங்க எனக்கு தனி வளாகம் தனி சிறை ஒரே ஆள் உட்காந்துருக்கணும் ஆறு மாசம் ஒரே ஆள் ஒரு சிறையில் உட்காருங்க எப்படி இருக்கும் பாருங்க புத்தகமும் நானும் தான் அப்போ ஒரு வன்மை ஏறும்பாரு மனசுக்குள்ள இருங்கடா அவங்கள வந்து பேசிக்கிறோம்னு அதான் இப்ப பேசிக்கிறேன் இருக்கிறேன் சும்மா வந்து அவரும் அவரு தம்பி நான் வந்து இங்க பாருங்க ஏசி அறையில் உட்காந்து யோசிச்சேன் இல்ல கட்சி ஆரம்பிக்க சிறையில் உட்காந்து யோசிச்சுவேன் ரெண்டுக்கு ரொம்ப வேறுபாடு இருக்கு ஒரு பேசிட்டு கூடாது ஏன் அப்படி வரேன்னு சொன்னோம் வரணும்னு சொன்னோம் நீ வரும்போது பெரியாரு அண்ணா எம்ஜிஆர் எல்லாம் தூக்கிட்டு வருவான் கண்டா திமுக யாரு அண்ணா தோற்றுவித்தது அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் திராவிட கட்சி ஊழல்ல ஊறி தெளிச்ச ஒரு கட்ட ஆட்சி கட்சி அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் இந்த பக்கம் இந்த அதிமுக இதை தொடங்கினவர் யாரு சொல்லுங்க எம்ஜிஆர் இது ரெண்டு தனித்தனியா இருக்கு ரெண்டையும் எடுத்து சண்டை போட்டுக்கணும்போது ரெண்டையும் ஒட்டி ஒன்னா கொண்டு வந்தா கோபுரமா நீங்க சொல்லுங்க ஏய் இதை எழுத்தா ரொம்ப நாளா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் அப்புறம் இந்த பக்கம் அண்ணா இந்த பக்கம் எம்ஜிஆர் நடுவாழ நீன்னா முதல்ல இவனை போடுறான்னு தானே வரும் ஏ ஏப்பா நீ அந்த பக்கம் ஒரு கட்சியை வச்சிருக்கிறாரு அவரை ஒழிக்கணும் திமுகவ தொடங்குனவரை தூக்கிட்டு வராப்புல டேய் என்னை என்னைய கொல்லணும்ட்ட என்னை பெத்த அப்பனை கும்பிட்டு வந்தீங்க அப்படிற அவன் பெத்த உள்ளதான நானு இது என்ன கோட்பாடு சொல்லு நீ இப்ப வந்து எடப்பாடி ஐயா வந்து பாருங்க அந்த கட்சி எப்படி இருக்குன்னு தெரியல எங்க தெரியல அவர் நாலரை வருஷம் முதலமைச்சரா இருக்கும்போது போது இதே இதை பேசிருக்கலாமே பேசியிருக்கலாம்ல அது வந்து அது சரியில்லை எம்ஜிஆரை ஏன் எடுத்துக்கிட்டீங்க இந்தந்த கோட்பாட்டுக்காக எம்ஜிஆரை எடுத்துக்கிட்டோம் அண்ணா துறை அவர்கள ஐயாவை எடுத்துக்கிட்டோம் பேரறிங்க அண்ணாவை எடுத்துக்கிட்டோம்னு சொல்லணும் அது யார் பக்கத்துல இருந்து யார் சொல்றது அதான் சொன்னீங்க அடுத்தவன் பேச்சு கேட்காத அண்ணன் பேச்சு கேளுங்க நீ என்ன நினைக்கிற அண்ணா வச்சா திமுக வாக்கு எங்கிட்ட எடுத்துடலாம் எம்ஜிஆர் வச்சா அதிமுக பழகினமா இருக்கு அந்த வாக்கு எடுத்துடலாம் இது நீங்க என்ன சொல்லி வாக்க இந்த கட்சி சரியில்லை நான் சொல்றேன் இந்த ஆட்சி சரியில்லை நான் ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்துக்கு வரல அரசியல் அமைப்பு அடிப்படை மாற்றத்துக்கு வரேன் அப்படின்னு நான் சொல்றேன் இங்க தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் இருக்கு மக்கள் அரசியல் இல்ல மக்கள் அரசியலுக்கு போறேன் அங்க சொல்றேன் இங்கே செய்தி அரசியல் விளம்பர அரசியல் தான் இருக்கு சேவை அரசியலோ செயல அரசியலோ இல்ல அதை நோக்கி போறேன் அப்படின்னு நான் சொல்றேன் எப்படி போறேங்கிறதே சொல்றேன் அப்படி சொல்லணும் குறையே சொல்லிக்கிட்டு இருக்கூடாது இவர் சரியில்லை இவர் சரியில்லை யாரு சரின்னு கேட்பான் நான் சரின்னு சொல்லணும் நான் எப்படி சரின்னு விளக்கணும் புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிற சரி இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் தேவையில்ல எது சரின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது அதுதான் இங்க தேவைப்படுது அதை வச்சுக்கிட்டு திருப்பி அதே பேரறிஞர் அண்ணா அதே தாயா எம்ஜிஆர் ஊரில் கூட்டிகிட்டு வந்தா சரி எம்ஜிஆர் கேட்குற இந்த நாட்டில் கல்வி மருத்துவம் தனியார் மயமானதுக்கு காரணம் யார் யாரா சொல்லு கல்வி மருத்துவம் அரசுக்கிட்ட இருக்குது அதை தனியாருக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தாலும் யார் யாராவது சொல்லுங்க சொல்லுங்க யாராவது சொல்லுங்க நான் தான் சொல்லல இல்ல இல்ல நடந்ததை சொல்றேன் இல்ல நான் தான் சொல்றேன் ஏதோ குற்றச்சாட்டு நினைச்சிருக்க போறாங்க அப்படி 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 சொல்ல அப்படி சொல்ல இருங்க இந்த தமிழ் பயிற்று மொழியாவும் ஆங்கிலம் பாட மொழியாவும் இருக்கு தமிழ் பயிற்று மொழி ஆங்கிலம் பாடமொழி இது ஏற்புடையது ஆங்கிலம் பயிற்று மொழி தமிழ் பாடமொழியா மாறினது எப்போ எப்போன்னு சொல்லுங்க ஆங்கிலம் பயிற்சி மொழி தமிழ் பாடமொழி திருப்பி இந்தி எல்லாம் பாடமொழி தமிழ் விருப்ப மொழி விருப்ப தமிழன்னு விரும்பல பாதுகாக்கிற உரிமை தமிழ்நாட்டுக்கு இருந்தது கையெழுத்து போட்டு கேரளாவுக்கு தாரை வரத்து கொடுத்த புரட்சி தலைவர் பெருமகன் யாரு நாங்க காரணம் என் தலைவனை பெத்த மகன் போல நேய்ச்சி ஈழ விடுதலை போராட்டத்தில் அவர் பங்களிப்பை ஆனால் இந்த இடத்துல இதையெல்லாம் மறக்க முடியாது உங்களுக்கு விளங்குதா அது மாதிரி பேரறிஞர் அண்ணா அவர்களை நாங்கள் ஏன் இருக்கோம்னா அவர் வந்து போராடி நாற்பத்தி ஏழு கட்சி ஆரம்பிச்சு அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சு அறுபத்தி ஏழு ஒன்றரை ஆண்டுகள் தான் இருக்கிறது ஒருவேளை அவர் ஐந்து ஆண்டுகள் ஆட்சி முழுமையா பண்ணிருந்தா நல்லா ஆட்சி கொடுத்து நிறைவு செஞ்சு தொடங்கியிருக்கலாம் ஒரு கெடுவாய்ப்பா அவர் ஒன்றரை ஆண்டுகளை இறந்துடுறாரு அவருடைய ஆட்சியில் குறை சொல்ல முடியாது அவருடைய ஆட்சியிலே ஒரே ஒருத்தர் மேல ஊழல் குற்றச்சாட்டு வருது பொதுப்பணித்துறை அமைச்சர் ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு வருது அது யார் மேல தெரியுமா நம்முடைய ஐயா கருணாநிதி அவர்கள் மேலதான் ஐயா இறந்துறாரு அவர்கிட்ட ஆட்சி வந்துருது அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க உங்களுக்கு புரிஞ்சிருச்சு நான் பல தடவை சொல்லிட்டேன் நெடுஞ்செலியன்கிட்ட போகாமல் ஒரு கொடுஞ்சனியன்கிட்ட போனதுனால நாடு நாசம் அது கேட்டேன் நான் எல்லார்ட்டையும் நீங்க ஏன் இந்த வேலையை செஞ்சீங்க ஐயா வாதரீங்கண்ணா நெடுஞ்செலியன் நல்லவரா இருந்தாரு இவர் தாண்டா வல்லவரா இருந்தாரு இந்த வசனம் பேசுனாலாம் நூயிரோட இருக்கு அவர் நீ வந்து புதிய ஒரு கோட்பாடு கொண்டு வரும்போது வரலாறு திரும்புது வரலாறு திரும்புது அதே இடத்துல தான் வரலாறு உங்களுக்கு ஒண்ணும் இல்லை எங்களுக்கு எல்லாமே பெரியார் உங்களுக்கு எங்கள் முன்னவர்கள் எல்லாருமே எங்களுக்கு பெரியார் எப்படி இதுல யாரு இப்ப வணக்கம் போட்டான்ல இவன் என் இனத்தின் மாபெரும் பெரியார் எப்படி மாபெரும் பெரியார் அயோத்திதோசர் பெரியார் எம் சி ராஜா பெரியார் இருக்குல்ல சிங்காரி சிங்கார தாண்டியா ரொம்ப ஒரு தாள் நான் வந்த பிறகு ஆறுதா கருத்தரங்குகள் என்ன கவி அரங்குகள் என்ன போட பெரியார்ப்பேன் அவ கத்துறாப்புல எங்க அண்ணன் ஜெயக்குமார் எல்லாம் பேசுறாரு பெரியார் பார்ப்பன எதிர்ப்பு பிராமண பெண்ணையே தலைமையேற்று இருந்தீங்க நீங்க அப்ப எங்க போச்சு எங்க போச்சு பெரியாரோட எந்த கொள்கையும் ஏற்கிறார் எங்க அண்ணன் ஜெயக்குமார் சாதி ஒழிப்பா சமூக நீதியா அதெல்லாம் இருக்கா பெண்ணிய உரிமையா எப்படி என்ஜாய்மெண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அதையா எந்ததா எதை ஏற்கிறீங்க தமிழ் தமிழருக்கு நேர் நேர் எதிரி அதை எப்படி தன்மான ஒரு தமிழன் ஏற்பான் தமிழை சனியன் விட்டு ஒழியுங்க சொல்றவர் தான் சனியன் தமிழனுக்கு முதல்ல அதை ஒழிக்கல எதையாவது சொல்றது எல்லாரும் சொல்ற மாதிரி ஒருத்தர் எல்லாம் மேடையில பயன்றமா பேசுறாப்புல பெரியாரோட ஒரு மாறி கூட எவனும் புடுங்க முடியாது அப்படின்னு ஏன்னா நாங்களே பிடிங்கிறோம்ன்றாப்புடா அவர் இதெல்லாம் ஒரு பேச்சு இதெல்லாம் வருது இது மன்னிப்பு கேக்கணும்னா எதுக்கு மன்னிப்பு கேக்கணும்னு இருக்குல்ல பதினஞ்சு வருஷமா என்னை என்னை அசிங்கப்படுத்திட்டே இருக்கிறதுக்கு ஒருத்த மன்னிப்பு குடுக்கணுமா தம்பி எது கோர்ட் சொல்லும் போது சொல்லுவோம் கோர்ட் சொல்லணும் இன்னும் சொல்லல சுமார் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு கேள்வி எடுத்துக்கிட்டு இருக்க சமரசம் எனக்கு இதுக்கு நான் என்ன செஞ்சு சமரசம் செய்யணும் எதுக்கு சமரசம் உங்களை மாதிரி சமூகத்தில் நான் பிறந்ததுக்கு வேணா கேவலப்பட்டு வைக்கப்பட்டு சாகலாம் ஒருத்தன் வந்து பதினஞ்சு வருஷமா திருமணமாயி வாழ்றவன ஒரு பொது தளத்துல மக்களுக்கு அணிக்கிறவனு தேர்தல் வரும்போதுல ஆங்கூட்டிட்டு வந்து பேச விடுவீங்க அந்த பேச்சை கேட்குறீங்க இப்ப நான் வந்து ஒரு பெண்ணு என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன் சொல்லி ஏமாற்றிட்டு போயிடுச்சுங்கன்னு அது புருஷன் பொண்டாட்டியோட வாழ்கிற போது நான் புகார் நீங்களே நீங்கள் செருப்புகள் அடிப்பில் அடிக்க மாட்டீங்களா கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க அடிப்பில் அடிக்க மாட்டேன் அடிப்பில் ஓட்டு சொல்லலை சட் சட் சட்டம்னு ஒன்று இருக்கு மனச்சான்றுன்னு ஒன்று இருக்குல்ல சட்டம்னு ஒன்று இருக்கு மனச்சான்றுன்னு ஒன்று இருக்குல்ல அப்புறம் கோர்ட்டு சொல்லுது கோர்ட்டு நீட்டுக்கு விளக்கலின்னு அரசு கொள்கை முடிவு எடுத்து சொல்லும்போது அது எழுத சொல்லுங்குது குடிக்கிறதுல இருந்து விளக்கலாம் அரசின் கொள்கை முடிவு தலையிட முடியாதுங்குது எந்த குற்றம் மதிக்கிறிய படிக்கிறதுல தலையிடுற நீதிமன்றம் குடிக்கிறதுல தலையிட முடியாத கொள்கை முடிவுன்னு சொல்லுத அந்த நீதிமன்றத்தை அந்த நீதியை நீங்க போற்றியலாம்னு கேட்டா பதில் வச்சிருக்க அமைதியா இருக்கிய எது எது எதுக்கான எது எதுக்கானதுன்னு சொல்லுங்க

தம்பி ஒத்தையில போகும்போது நீ பாட்டு பாடினா நீ ஏதோ பயப்படுறாய் நிறுத்தம் ஏற்பே இவந்துருமா பிசா சொந்த நாங்க எல்லாம் சுடுகாட்ட கிடக்கும் சின்ன பிள்ளைல பாடிட்டு போவோம் அந்த மாதிரி எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாதுன்னா எப்படி எங்க ஊர்ல புளி வருது புலி வருது எல்லாரும் வந்து என் மேல ஏறி படுத்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் கூட கூட்டி வச்சுக்கிட்டு அரை ஓட்டு காவோட்டு புள்ளி ஓட்டையெல்லாம் கூட வச்சிருக்காப்ல அப்புறம் எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது அப்படின்னா எப்படி எப்படின்னு சொல்லுங்க வீழ்த்த முடியாதுன்னா துணிவா இருக்குது அவ்வளவு வலிமையா இருக்கிறோம் அமைதியா தான் இருக்கணும் ஆள் கடல் போல இருக்கணும் ஓரக்கடல் போல வந்து அலையா அடிச்சுட்டு சில சில சத்தம் போட்டு கூடாது இது ஒரு பேச்சு எந்த கோம்பனாலும் வீழ்த்த முடியாது எங்களை அப்படின்னா எதுக்கு இவ்வளவு கூட்டணி தேவைப்படுது எதுக்கு ஓட்டு காசு தேவைப்படுது ஒரு தலைவன் பேசும்போது காசு கொடுக்காமல் கூட்டம் மக்கள் இந்த தலைவன் என்ன பேசுறான் இந்த தலைவனை பார்க்கணும்னு ஒரு பேராறு கொண்டு கூடுறான் ஏதாவது ஒன்று காட்டுங்க என்ன பேசுறான்னு கேட்டு தலைவர் பேசிட்டு இருக்கும்போதே எழுந்திரிச்சு போகுது நேத்து உங்க மாநாட்டுலயும் பாதி பேர் போயிட்டான் உட்கார வைக்கணுங்கறதுக்காக பிஸ்கட் வேற என்ன இருந்துச்சு தண்ணி பொத்தலு நாற்காலி மேல இருக்கு உட்கார ஆள் இல்ல அப்ப மைசூர் பாக்கு அப்ப கூட்டத்தை கேட்க வந்தது யாரு தெரியுமில்ல இந்த பிஸ்கட் மைசூர் பாக்கு இந்த மிச்சரு தண்ணி பொத்தலு மாநாடு அதுக்குத்தான் அந்த தண்ணி வேணாம்னு மழை பெஞ்சு விட்டுருச்சு என் கூட்ட என்னைக்காவது மழை பெஞ்சா களைஞ்சது ஒரு படம் காட்டு காட்டு ஒரு தடவை காட்டுங்க யாராவது காட்டுங்க ஒன்று சொட்டு தண்ணி தானே ஓடி போயிடுறான் இதுதான் இது